என் செல்ல குழந்தையே, இன்றிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக இந்த பதிவு உன் கண்ணில் படும். அப்படி இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு என்னை நீ கண்டு இந்த வாக்கினை என்னவென்று கேட்டுவிட்டாயானால் என் பிள்ளை நீதான் மிகப்பெரிய பாக்கியசாலி. மிகப்பெரிய பாக்கியத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இன்று என்னை கண்டு உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நீ உணர வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சொந்தம் என கூற ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் உன்னை மதிக்கும். இதுதான் இன்றைய உண்மை நிலை. இல்லை என்று ஒருபொழுதும் யாரும் சொல்லிவிட முடியாது. என் குழந்தையே, இறந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எப்பொழுதுடா புதைப்போம் என்கின்ற வாழ்க்கைக்கு எதுக்கு இவ்வளவு ஆணவம், எதற்கு இவ்வளவு அராஜகம் என்றுதான் புரியவில்லை அல்லவா? என் குழந்தையே, அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் கிடையாது. அன்பை வைத்து இன்னொருவரை ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் கிடையாது. ஆரம்பத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் நிச்சயமாக எல்லா நிலையும் ஒரு நாள் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் மாறும். அப்பொழுது இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் என்னவென்று சரியாக புரிய வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் அதை தேடி வரும். உன் கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் இந்த உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பது எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் எப்பொழுதும் உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் வந்ததற்காக சில விஷயங்களை மன்னித்து விடத்தான் வேண்டும். இனி உன் கனவிலும் அந்த விஷயங்கள் வராது. இழப்புகள் உன் பக்கமாக இருந்துவிட்டு போனது. சந்தோஷம் கடைசி வரை உன் பக்கம் வராமலேயே இருந்துவிட்டதாக எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிலை மாறும். நம்பிக்கையும் உயிரும் ஒன்றுதான். ஒரு முறை நீ இழந்து விட்டால் அது மீண்டும் உனக்கு திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம். அதனால் இதையெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் என் பிள்ளை வருத்தம் கொள்ளாதே. நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்கும். எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். காட்சிகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலை தரட்டும்.
என் பிள்ளையே, யார் எந்த தவறு செய்தாலும் அந்த இடத்தில் சாட்சிகள் இல்லை என்று துள்ளக்கூடாது. உள் மனசாட்சி ஒன்று உள்ளதல்லவா? அது நிச்சயமாக இப்பொழுது பேசாது. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இது பக்குவமாக பேசும். பக்குவமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும். நீ செய்த தவறுகள் எல்லாம் என்னவென்று உனக்கு உரக்கச் சொல்லும். அதனால் எப்பொழுதுமே யாருமே நாம் செய்த தவறை கவனிக்கவில்லை, யாருமே நாம் செய்த தவறை வெளியில் சொல்லப்போவதில்லை என்று ஒருபோதும் சொல்லிவிடாதே. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை பல அதிசய மாற்றங்களை நடத்தும். பல விருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு என்னவென்று நடத்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையை உனதாகி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்களை கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? ஏனென்றால் உனக்கு நல்வாக்கு தந்து கொண்டிருப்பது உன் வராகி நான் எழும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கி விடாதே. இந்த சூழ்நிலையில் அம்மா உனக்கு தருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவர் கீழ் நோக்கி போய்விட்டார் என்று ஏளனம் செய்யாதே. கீழ் நோக்கி சென்ற வேரின் மரம்தான் வளரும் காலத்தில் வலிமையானதாக இருக்கும். எண்ணும் எண்ணங்களுக்கும் பேசும் சொற்களுக்கும் எப்பொழுதுமே வலிமை அதிகமாக இருக்கிறது. நல்லதை சிறப்பாக எண்ண வேண்டும். உள்ளதை இனிமையாக நீ பேச வேண்டும். அது போதும். இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உனக்கு சரியாக நடக்கும். இந்த உலகில் தவறே செய்யாதவர் என்று யாரையும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு தவறு செய்யாத மனிதர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இங்கு சுயநலம் மிகுந்தவர்கள் அதிகம் என்பதனால் பொது நலத்தில் ஆர்வமும் அக்கறையும் கொண்டவராக இருக்கின்றவர்களின் பெயர் நீண்ட காலம் இங்கு நிலைத்து நிற்கத்தான் செய்யும். ஏனென்றால் அதிகமாக இருப்பவர்களை விட குறைவாக இருப்பவர்களின் பெயர்கள்தான் இங்கு நிச்சயமாக நிலைத்து நிற்கும். இதை ஒருபோதும் மறக்காதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் சிலர் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு உன் வாழ்க்கையில் பல நல்ல நாட்களை நீ தொலைத்து கொண்டே இருக்கிறாய். ஆடியை பீடை என்றும், மார்கழியை மட்டம் என்றும், செவ்வாயை வெறுவாய் என்றும், வியாழனை விடியாது என்றும், சனியை பீடை என்றும், ராகு யமகண்டம் குளிகை என்றும் இப்படி எல்லா நேர காலங்களையும் கழித்து நாட்களை வீணாக்கி விடாதே.
நீ செய்கின்ற செயலில் மனநிறைவோடு எதை செய்தாலும் அது உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்திற்கான நேரங்கள் என்பதனை புரிந்து கொண்டு அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் இப்பொழுதுதான் இதை செய்வேன், அப்பொழுதுதான் இதை செய்வேன் என்று சொல்லி உன்னுடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் வீணடித்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ மனம் கலக்கம் கொண்டு நிற்காதே. உனக்கான நம்பிக்கையை எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நான் உனதாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக என் பிள்ளை நீ வாழ வேண்டிய தருணம், உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ உணர வேண்டிய காலகட்டம் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியும் உனக்கு எப்பொழுதுமே நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் தங்கமே, எதையுமே நினைத்து நாம் வருந்த வேண்டாம். எந்த விஷயங்களையும் சிந்தித்து என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டாம். உனக்கு கிடைக்கக்கூடிய நல்லது எல்லாமுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். இந்த உலகத்தில் இரக்கமில்லாத மனிதர்கள் என்று யாரும் கிடையாது. எல்லோருக்குள்ளும் ஒரு இரக்க மனது உண்டு. அந்த இரக்க மனது தன் எதிரில் நிற்பவன் பசியால் நிற்கும் பொழுது மனமிறங்கி அவனுக்கு அந்த உணவை கொடுக்கும். என் குழந்தையே, இதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நாம் எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இனி என்னாலும் உனக்கு வேண்டியபடி இந்த விஷயங்களை நீ சரியாக உணர்ந்திட வேண்டிய நேரம். உனக்கென நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து இந்த மாற்றங்களை நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கலங்காமல் நின்று எப்பொழுதும் என் பிள்ளை தன்னுடைய இரக்க மனதினால் முழு வெற்றியை பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையில் மிக பெரிய ஆச்சரியத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்கும் விதமாக இருக்கக்கூடாது. உன்னை பார்த்தால் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் இங்கு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டுமே தவிர இவர்களைப் போல வாழக்கூடாது என்ற எண்ணம் இங்கு யாருக்கும் வரக்கூடாது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நாம் உயிராக நினைக்கின்ற விஷயங்கள் சில நேரங்களில் நம்மை ஒரு துளி அளவு கூட மதிப்பது கிடையாது. சுய தேவைக்கும் சுயநலத்திற்காகவும் பழகும் கொடூர முகங்களுக்கு அன்பு, பாசம், நட்பு என்பது காலில் கிடக்கும் செருப்பு போல. நிச்சயமாக பிடிக்கவில்லை என்றால் உடனே மாற்றி விடுவார்கள். இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்கின்ற நீ எதற்காகவும் ஒரு நொடிப்பொழுதும் பின்தங்கிவிடக் கூடாது. என் பிள்ளையே, இவர்கள் என்ன நினைப்பது உன் வாழ்க்கையை பற்றி, இவர்கள் என்ன யோசிப்பது உன் வாழ்க்கையை அழிப்பதை பற்றி நீ அல்லவா நினைக்க வேண்டும். நீ அல்லவா இதை பற்றி எல்லாம் யோசிக்க வேண்டும். உன்னை விட்டு விலகுவதை ஒருபொழுதும் துரத்தி கொண்டு ஓடாதே. உன்னிடமிருந்து அதை எடுப்பதே தெய்வம்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் நீ நினைத்ததை விட ஒன்று உனக்கு நிச்சயமாக வேண்டும். அந்த வலியும் அந்த புறக்கணிப்பும் உனக்கானது உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, இதை நீ உணர்ந்தால்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரை பற்றியும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். எதையுமே பெரிதாக எண்ணாமல், எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து வருந்தாமல், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ சரியாக என்னவென்று பெற்றிட வேண்டும். உனக்காக உன் அம்மா உன்னை தேடி வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மாற்றத்தையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். வருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள், விலகுவதை சந்தோஷமாக வழி அனுப்பிவை. உன்னை வந்து சேரக்கூடியது எல்லாமுமே தானாகவே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சரியான விஷயங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ நினைத்து கலங்காது. உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கலங்காமல், முன்னின்று எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எண்ணி வருந்தாமல், அம்மா சொல்கின்ற வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையை எப்பொழுதுமே உன் வசமாக்கிட நீ தயாராக இரு. என் பிள்ளையே, உன் அனுபவத்தை நீ தெரிந்து கொண்டாய் என்றால் நான் சொல்வது உண்மை. வாழ்க்கை விதியின்படிதான் நடக்குமே தவிர எந்த நிலையிலும் நீ விரும்பியதுபடி ஒருபோதும் நடந்தது கிடையாது. ஆனால் இதற்கு எல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயம், தெய்வம் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு நிரந்தரமாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனால்தான். எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நிம்மதியை கொடுக்க வேண்டும். இன்று நிம்மதியை கொடுத்து நாளை உனக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது.
இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து நாளை மீண்டும் அதை உன்னிடத்தில் இருந்து பறிக்கக்கூடாது. எதுவென்றாலும் உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும். எதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்த பொழுது அத்தனையிலும் இருந்து நீ மீட்டு கொண்டு வருகின்ற எல்லாமும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை புரிந்து கொள். சேர்ப்பது மிகவும் கடினம். எப்பொழுதுமே வாழ்க்கையில் நாம் அதனை விட்டு விடுவது மிகவும் எளிது. எல்லா நேரங்களிலும் நாம் இதற்கு ஏற்றது போல நாம் விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் உனக்காக நான் இருப்பதை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாம் போதும். இனி கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நிறைவாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். ஒவ்வொரு முறையும் உனக்காக நான் வருகின்ற இந்த காலத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக விட்டு விடாதே. வராகியினுடைய அன்பு அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடுவதல்ல. வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையையும் மாற்றி விடுவதும் அல்ல. உனக்கென்று நான் எதை கொடுக்க நினைத்திருந்தாலும் அதை என் பிள்ளை முழுமையான மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டு அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்து காட்டு. அது உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தட்டும். எப்பொழுதும் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லட்டும். உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் வந்துவிடக்கூடாது. நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு மதிப்பு உண்டு. அதை மற்றவர்கள் முன்னிலையிலோ தேவையில்லாத இந்த மனிதர்களுக்கு மத்தியிலோ சிந்தி ஒரு பொழுதும் நீ வீணடிக்காதே. மகிழ்ச்சியோடு இருந்தால் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். மனத்தெளிவோடு இருந்தால் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது உனக்கானது. இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் நீ மனமுடைந்து கலங்காமல் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும்.
எந்த நிலையும் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.